வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ திவாகர் வந்து வீட்டை விட்டு வெளில போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு புரளி கிளம்பிட்டு இருக்கு. அது உண்மை இல்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா திவாகர் வந்து இன்னைக்கு ஓட்டிங்லலாம் சூப்பராக போயிட்டு இருக்கு, நம்பர் 1ல இருக்காரு. அவர் எல்லார்ட்டையும் சண்டை போடுறாரு. இப்போ நீங்க சுபிக்ஷா கிட்ட சண்டை போட்டாரு, அதுக்கப்புறம் இவங்க பேர் என்ன, கெமி கிட்ட சண்டை, நம்ம பிரவீன் காந்தி கிட்ட சண்டை, கமருதீன் கிட்ட சண்டை, எல்லார்ட்டையும் சண்டை போடுவாரு. நம்ம வினோத் கிட்டே சண்டை போடுறாரு. அவருக்கு பிடிக்காதுன்னு இல்லை, தனக்கு எதிராக யாராவது பேசுனாங்கன்னா பிடிக்காது. வியானாலாம் என்ன பண்ணுவாங்க, அவரை பாராட்டி பேசுவாங்க. உடனே அவருக்கு இது பாருங்க, இந்த பொண்ணு எவ்வளவு நல்லா அழகா பேசுறா பாருங்க என்கிட்ட அப்படிங்கிறது தான். ஏன்னா பார்வதிக்கு வந்து வியானா பிடிக்கல, வியானா எதிராக பேசினான்னு சொல்லிட்டு பார்வதி வியானாவை திட்டினாங்க. அப்ப இல்லைங்க, இன்னும் வியானா வந்து நல்ல பொண்ணு விடுமா அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அவரை பற்றி தான் சில விஷயங்கள் பேச போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பாக்குறவங்களாம் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வாட்டர்மெலன் திவாகர் வெளியேறி விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை, பொய் செய்தியை நிறைய பேர் பரவிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வாரம் எலிமினேஷன் கலையரசன் இல்ல பிரவீன் காந்தி, ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் தானே தவிர திவாகர் ஓட்டிங்ல நம்பர் 1ல இருக்காரு. அதுவும் எவ்வளவு ஓட்டுங்கிறத கூட நான் சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட எவ்வளவு ஆதிரை வந்து முதல் இடத்துல இருந்தாங்க. ஆதிரையை தள்ளிட்டு இவர் வந்துட்டார் முன்னாடி. அதனால அவர் எப்படிங்க வெளியே போவாரு? ஸோ வேற எதுவும் பிரச்சனையே இருக்காதுங்க. அவரு சும்மா கத்துவாரே தவிர பெருசா பண்ண மாட்டாரு. அதை கிட்டத்தட்ட 71,886 ஓட்டு வாங்கியிருக்காரு. ஆதிரை வந்து 69,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. வியானா 51,000 ஓட்டு, பிரவீன்ராஜ் 31,000 ஓட்டு, அப்சரா 29,700 ஓட்டு, கலையரசன் 24,500, பிரவீன் காந்தி 23,600. ஸோ பிரவீன் காந்தி அல்லது கலையரசன் தான் வெளியில போவாங்களே தவிர இவர் வெளியில போக மாட்டாரு அப்படிங்கிறது தான். அதாவது நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து ரொம்ப சூப்பரான ஆளு. அவரை வந்து நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. பட் அவரை போய் வெளியில வச்சுட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா என்னங்க நான் பண்றது போங்க. அவர் இன்னொரு விஷயம், அவரோட ஓட்டிங் மட்டும் இல்லைங்க, அவரோட கண்டென்ட்டும். நீங்க அவரை போய் ட்ரிகர் பண்ணீங்கன்னா அவர் சண்டை போடுறாரு. யாரா இருந்தாலும் சரி, அது பிரவீன் காந்தியா இருந்தாலும் சரி, கமருதீன் இருந்தாலும் சரி, கெமியா இருந்தாலும் சரி, சபரியா இருந்தாலும் சரி, எல்லாட்டையும் அடிச்சு துவம்சம் பண்றாரு. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி சண்டை போடுவார் நினைக்கிறேன் நாளைக்கு பாருங்களேன். சனிக்கிழமை அன்னைக்கு அவர்கிட்ட கூட சண்டை போடுவார். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நபர் தான். அவரை வந்து நீங்க மாத்தவே முடியாதுங்க. பட் என்னன்னா, தன்னை யாராவது தூண்டி விட்டாங்க அப்படின்னா அவங்கள திட்டுறதே அவர் வேலையை போச்சு, சமாதானம் ஆக மாட்டேங்கிறார். அதுதான் ஃபேக்ட். ஸோ அவரை நீங்க புரிஞ்சுக்கிட்டு விளையாடுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அண்ணன் திவாகர் அவர்கள் வந்து ரொம்ப சூப்பரா விளையாடுறாரு. நான் கண்டென்ட்லாம் சூப்பரா கொடுக்குறாரு. பட் எனக்கு வந்து அவர் மேல முழு உடன்பாடு இல்லை. பட் இருந்தாலுமே கண்டென்ட்னா யாரு அப்படின்னா, இன்னைக்கு பார்வதியும் நேத்து வந்து நேத்திக்கு முதா நாளும் வந்து திவாகரும் தான் அப்படிங்கிறது கண்கூடாக தெரிகிறது. உங்களுக்கு அதுல ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் பதிவிடுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you and bye to.